இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட். உங்களுக்கு நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk கண்டுபிடிக்கா, இதுதான் நம்ம shop.
ஓ சரி சரி சரி. நான் மத்த வேலை பார்க்கட்டும்.
Hi friends, welcome back to our channel.
நான் அவர்கிட்ட வந்தோடனே கேட்கட்டும்.
நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான்.
என்ன?
நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபரில் போயிட்டுருக்கும்.
அது அவர் வாங்கிட்டு கொடுத்தது நம்ம போய் வாங்குறதா?
யாராலையும் கொடுக்க முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துட்ருப்போம். அதுவும் நார்மல் டைமாகவே. இப்போ ஆடினா நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, தாறு மாறாக கொடுத்துட்ருக்கோம்.
என்னண்ணா? ஆ ஆ ஆ ஆ.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் டிசைனு, செம்ம கலெக்ஷன்லாம். வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பாதி ரேட்டோட கம்மியாக கொடுத்துட்ருக்கோம்.
சரிண்ணா. அது வந்து ப்ராப்பர்ட்டி கரெக்டா இருக்குமா?
கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். முதல்ல நம்ம வீடியோ நீங்கள் பார்த்தோன்னே முதல்ல லைக் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
10 அடி வேணுமா?
ஏன்னா நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
ஓ சரி. அது போக ப்ரொஃபைல் என்ன வைக்கணும்?
எல்லாமே டீசெண்டாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். வீடியோ நம்ம போடுறது ரொம்ப ரிச் லுக்கில் இருக்கும்.
இது லெஃப்ட்ல
கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆஃபரில் வந்து சந்தேரி சில்க் தான் பார்க்க போகிறோம்.
6 அடி வேணுமாமா?
சந்தேரியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வீவிங் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். வீவிங் ஐட்டம் இந்த மாதிரி ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு வீவிங் ஐட்டம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதோட மார்க்கெட் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1250 பஜாரில் பெரிய ஷோரூமில் கண்டிப்பாக விற்றுட்ருக்காங்க.
ஆ
நம்ம ஷோரூமில் இப்போ நம்ம ஆஃபரில் என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 495 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
டிவிக்கு பின்னாடி வைக்கணும். அப்புறம் அங்க அந்த கீழே
எவ்வளோ? வெறும் 495 கொடுத்துட்ருக்கோம். ஷிப்பிங் கண்டிப்பாக 50 ரூபா வரும்.
ஆ சரி சரி. ஆ
நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வந்து 60 ரூபா வரும். ரெண்டு சாரிக்கு மேலே எடுத்திங்கன்னா கொஞ்சம் ரேட்டு ஷிப்பிங் வரும், அவ்வளோதான் வரும்.
ஆ ஆ, அது அது ஆ ஆமா ஆமா ஆமா. அது ஒண்ணு.
ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் 50 ரூபா, ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் 60 ரூபா வரும், அவ்வளோதான்.
ஆ சரி. அப்ப அதுக்கும் இதுக்கும் சேர்த்து 3 வேணும் கரெக்டா இருக்கும் இல்லையா?
வேணாம், எது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெறிக்க விட போகிறோம்.
ஆ சரிண்ணா. அப்புறம் அண்ணா மேஸ்திரி வந்துருவாரோ?
ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்துருவோம்.
அப்புறம் அண்ணா அந்த பக்கம் சப்பல் ஸ்டாண்டு மறந்துட்ட பத்தியில கூட வேணும். அது வேணா அவர் மார்க் பண்ணா மார்க் பண்ணிட்டு போவாரு.
இங்கே பாருங்கம்மா, ஃபஸ்ட்டு கலர் உங்களுக்கு ஃபேவரட்டான கலரே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டேன்.
வழியே வெறும் மட்டும்.
ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னே சொல்லலாம்.
சரிண்ணா. ஆ
செம்ம சூப்பராக இருக்கும். இந்த இது பாருங்கள், இது வந்து பல்லு. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு செக்குடு டைப்பில் இருக்குது.
ஆ சரி. அப்ப அந்த செப்பல் ஸ்டாண்டு ஆ அது சரிங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ரொம்ப நீட்டான டிசைன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, வித்தியாசமாக இருக்கும்.
சரி, என்ன ஹைட்டு ஒரு 4 ஃபீட் வச்சா சரியா இருக்கும் ஹைட்டு.
ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 495 போட்டு தரேன்.
இல்லை வேணாம், இப்போ நம்ம இதுல ப்ராப்பர் கீழே பண்ணிடுதுல ஹைட்டு.
1300 கொடுத்தது எல்லாமே இப்போ ஒரே ஃப்ளாட் ரேட்டாக தான் போட போகிறேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். யாருக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க.
அது அந்த அளவு போதும். அந்த 3 அடிக்கு எவ்வளோ தூரம் அந்த இரும்பு வருதோ அது வரையும் அட்டாச் பண்ணிட சொல்லுங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. இது சாரியில் வந்து எந்த மிஸ்டேக்கோ டேமேஜோ எதுவுமே வராதுமா.
இந்த கதவுல இருந்து அந்த இரும்பு வரையும்னா வெளியே அந்த பக்கத்துல இருந்து வரோம்ல வெளியே, அங்க அந்த இடத்துல அந்த செவுத்து ஒட்டி புதுசா செவுரு கட்டிருக்கோம்ல,
எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இது அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம க்யூட்டான ஒரு சாரீ. இங்கே பாருங்கள் ஃபுல்லாமே 1000 புட்டா மாதிரியே உங்களுக்கு அழகான ஒரு சந்தேரி சில்க் கொடுத்துட்ருக்கோம். சந்தேரி வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் பார்த்தாலே தெரியும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து மேக்ஸிமம் வந்து 1700, 1200, 1500 ஒவ்வொரு ஷாப்பை பொறுத்து விற்றுட்டு இருப்பாங்க.
அந்த ஏரியால போர்டு வச்சிருக்கோம்ல, அங்கதான் நம்ம அங்க கூட இது பண்ணாம இருக்கோம்ல, பிளாஸ்டர் போட்டு இடம் விட்டுருக்கோமே, அந்த ஏரியால தான் கீழே இந்த கதவு திறந்தோடனே இந்த பக்கம் லெஃப்ட் சைட்ல
இது ஒன்று பாருங்கம்மா, 1000 புட்டா சாரி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலெக்ஷனு செம சூப்பராக இருக்கும். இது அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே உங்களுக்கு சேம் ரேட்டு தான், வெறும் 495 போட்டு தரேன். இந்த பீஸ் அவைலபிள் வந்து இருக்கிற வரையும் என்னால் கொடுக்க முடியும். என்னால் ரெகுலராக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னால் ரெகுலராக கொடுக்க முடியாது.
அந்த பிட்டு அந்த 3 அடி ஹைட்டு, அகலம் 3.5 இருக்கும்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம ஆஃபரில் போயிட்டுருக்கு.
3.5 3.25 இருக்கும்.
ஒரு 495 கொடுக்குறதுனா சான்ஸ்லெஸ் ஐட்டம். சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம்.
இருக்கும். அந்த அளவு அந்த இதுல ஒரு சப்பாத்தி வைக்கிற மாதிரி. ம் சரிண்ணா, சரி.
எப்படி இருக்கு பாருங்கள், செம சூப்பரான ஒரு அருமையான ஒரு பேட்டர்னு.
மெட்டீரியல் இன்னும் எவ்வளோ தேவைப்படும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு அழகான புட்டாஸ் போட்டிருக்கும்.
சரி. அப்ப அதோடயே நம்ம இந்த சீட்டு வாங்கிடலாமா மேல விட்டுற மைக்கா?
பிங்க் கலரில் பார்டர் வந்துடும். பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, க்யூட்டான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷ் கலரு,
அது எவ்வளோ தேவைப்படும்னு சொல்லிக்க. கட்டிலுக்கு வந்து அந்த குஷன் தான் வைக்கணும்னா அது நாளைக்கு வந்து அவரை பார்க்க சொல்றீங்களா?
சூப்பரான கலரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
அது எப்படி கட்டில் செஞ்சதுக்கு அப்புறம் தானே பார்க்க முடியும், அவர் அளவெடுக்க முடியும்.
ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்மா. இது வந்து ஆஷ் கலருக்கு ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான் கொடுக்குறோம். வெறும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 495 அந்த ரேஞ்ச் வரும்.
நாளைக்கு அப்படியா? சரி, நாளைக்கு அவர் இருக்க மாட்டாரு.
கொஞ்சம் புக் பண்ணுறது கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க.
மண்டே இது வெனஸ்டே வரும்.
இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், செம சூப்பராக இருக்கும்.
இருக்க மாட்டாரு அவரு.
இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சரி, நான் காலேஜ் ப்ரொஃபைல் இதுல வந்துட்டு 3 ஸ்டிக்கு வாங்கிட்டு வர சொல்லுங்க.
பியூர் சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு சாரி நம்ம கொடுத்துட்ருக்கோமா. குவாலிட்டியும் அதே தான் உங்களுக்கு. சந்தேரிங்கும் போது உங்களுக்கு வேறு பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ரிச் லுக் கொடுக்குற ஒரு சாரி தான் நம்ம போட்டுட்ருக்கிறது எல்லாமே.
லைனிங் லைனிங். சரி சரி.
இந்த இது ஒரு கலர் பாருங்கள், அதுலேயே பாருங்கள் எல்லோ கலரு. எல்லோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம க்யூட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இதான் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி லுக்கஸ் வந்து அந்த இப்படி தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 495 ரூபா, 1500 ரூபா சாரி எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வரும் 495 கொடுத்துட்ருக்கோம். இந்த இது ஒரு கலர் பாருங்கள், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பர்பிள், இந்த பர்பிள் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குமா. கட் பண்ணிக்கோங்க, கட் பண்ணிக்கோங்க. சொல்லு மணி. இந்த கலர் பாருங்கம்மா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டார்க் க்ரீன் கலரில் வருது, ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலருக்கு ஒரு அருமையான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 495 தான் போட்டு தரேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் வெயிட் சாரி. இது எதுவுமே வெயிட்லெஸ் கிடையாதுமா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு நீம் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பிரைட்டு ஜரி இல்லாமல் ஆன்டிக் ஜரின்னு சொல்லுவாங்க இது பேர், அதுதான் போட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எல்லாருமே வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், சிம்பிளாகவும் கொஞ்சம் கிராண்ட் லுக்கும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து 495. கொஞ்சம் சேல்ஸ் பண்ணுறவங்களும் கொஞ்சம் சீக்கிரமாக முந்திக்காங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இது வந்து ஆஃபரில் கொடுக்கறனால என்னால் வந்து அதிகமாக பெருசாக லெஸ் பண்ண முடியாது. அது நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, வெறும் 495 ரூபாய்க்கு இந்த ஐட்டம்லாம் கிடைக்கிறதுனா பெரிய விஷயம் அது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரி. இது பேட்டர்னு செம ரிச்சாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பாட்டில் க்ரீனு. பாட்டில் க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பல்லு இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். இது பாருங்கள், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான green colour, green with pink colour combination கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு, சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு புட்டாஸ் போட்டு ஒரு டீசெண்டான லுக்கில் இருக்குது. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தர ரேட் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 495 கொடுத்துட்ருக்கோம். சான்ஸ்லெஸ் ஐட்டம் எல்லாமே. இந்த அடுத்த கலர் பாருங்கள். இது ஒரு பாட்டில் க்ரீனுக்கு ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன். இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி வந்துடும். இது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி செக்கர் டைப்பில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெட் கலர் ப்ளவுஸே வந்துடும். இதுக்கும் எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும்.
வேற ஒரு இது எடுங்க ரோஷினி, மார்க்கர் எடு.
இந்த இது பாருங்கம்மா, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கம்மா.
இதோ எழுதுங்க.
இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. 595 நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி சில்க்கை பொறுத்தவரை இந்த ஒரு சாரீ மட்டும் கிடையாது, எல்லா சாரியுமே நம்ம ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். இனி ஒரு 1 வீக் கழிச்சிட்டு நம்ம ஒரு பிரம்மாண்டமான ஒரு சூப்பரான ஆஃபர் ஒன்று காத்துட்ருக்கு. அதுதான் உங்களுக்கு வந்து Kanchipuram silk saree, work saree தான் காத்துட்ருக்கு. காஞ்சிபுரத்தில் உங்களுக்கு பிரைடல் சாரீ தான் காத்துட்ருக்கு. அதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஒரு 1 வீக் அந்த மாதிரி கழிச்சு உங்களுக்கு கண்டிப்பாக நான் அந்த வீடியோ போடுவேன் உங்களுக்கு. அப்போ பாருங்கள், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த இது ஒரு கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து அழகான ஒரு பர்பிள் கலரு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பர்பிளுக்கு ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம்ம லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன். எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ஆஃபரில் தான் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனுக்கு பாருங்க எப்படி இருக்கு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. பாட்டில் க்ரீன் வித் ரெட் வந்து நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது பியூர் சில்க்குக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டைல்னு சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 495 அந்த ரேஞ்சு தான் வரும். சான்ஸே இல்லை, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம க்யூட்டான ஒரு கலரு. பாருங்க navy blue colour. Navy blue கலருக்கு ஒரு அழகான ஒரு செக்குடு டிசைனில் போட்டிருக்காங்க. செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு.
வேற என்ன ரேட் ஆஃபர்?
இப்போ அடுத்த கலர் பாருங்கள், பீச் கலரு.
என்னம்மா 1090 லாஸ்ட்டாக 1000 வேணாம்.
பீச் கலர் இது. இங்க பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பீச் கலரு, சூப்பராக இருக்கும் பேட்டர்னு.
ம், இதுதான் வந்திருக்குங்க.
இந்தா இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு செக்குட் டைப்பில் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
பிளாக்.
செம சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்ட் சாரீ தான் இன்றைக்கி நம்ம போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. இந்த இது ஒரு கலர் பாருங்கள். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலரு.
ம்.
எந்த கலர் வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம், வெயிட் பண்ண வேண்டாம். எல்லாமே நல்லாயிருக்கும். கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சந்தேரி சில்க்லேயே வந்து ரொம்ப கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லூம் வீவிங் போட்டு ஃபுல்லாமே நெசவு தான். எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து பிரிண்ட்டோ அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே ஜரி வார்ப்பு தான் பண்ணியிருக்காங்க.
ரெண்டுமே சின்னதாக இருக்கு.
இந்த அதில் பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. இது அதுலேயே வந்து க்ரீன் கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலரு. ஃபுல் க்ரீன் கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபேஸ்டல் க்ரீனு. அதில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், நேவி ப்ளூ கலரு. இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஜரிக்கு ஈக்குவலான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸாக சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து அழகான ஒரு சக்கரை டைப்பில் வரும். இந்த இது ஒரு கலர் பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காக இந்த ஸ்பெஷல் இது ரொம்ப சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ரொம்ப டீசெண்டாகவும் இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும். இது உங்களுக்கு வந்து அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் டைப்பில் தான் இருக்கும். பார்டர் ஒரு கலர் வரும், பாடி ஒரு கலர் வரும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பார்டர் என்ன கலர் வருதோ சேம் அதே கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு எப்படி இருக்கு பாருங்கள், சேம் பேட்டர்னில் ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாமே சந்தேரி தான். இதில் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா சந்தேரி சில்க் தான். நல்லா கிராண்டாகவும் இருக்கும் சாரீ. கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம ரிச்சாகவும் இருக்கும். இது வந்து பியூர் வெட்டிங் சில்க் சாரீ மாதிரி வரும். பனாரசி சில்க் இது. இது அதுலேயே ஒரே ஒரு சாரீ மட்டும் மிக்சிங்கில் இருக்குது. ஃபுல் பனாரசி. இது 1950 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ப்ளவுஸ் ஜக்கார்டு ப்ளவுஸ் வரும். இது அதே பீஸ் ஒரு அது கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வந்தனால உங்களுக்கு வெறும் 405 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன்.
அதாவது கிராக்கரி யூனிட் வந்துட்டு எவ்வளோ வருது தெரியுங்களா?
இந்த கலர் பாருங்கம்மா, அதுலேயே வந்து பீச் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைடல் பார்டர் கொடுத்துருக்காங்க.
கிராக்கரி யூனிட் ஒரு 4 அடி 5 அடி வரும்.
செம சூப்பராக இருக்கும். ஜக்கார்டு ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. இது பனாரசி சில்க் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் உள்ளது.
அப்புறம் வந்து டிவி யூனிட் ஒரு 10 அடி வரும்.
ரொம்ப அழகாக இருக்கும்.
15 அடி கிட்ட வரும்.
க்யூட்டான ஒரு டிசைனு, ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சாரீனே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கும் சாரீ. வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒரு நல்ல ஒரு கிராண்ட் சாரீ.
அதான் அவர் 3 தான் சொன்னார். 3ன்னு தான் சொன்னார்.
ஒரு 2500 சாரீ நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த ப்ரைஸில் உள்ள சாரீ வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் இருக்கும்.
ஒரு 5 தானே அப்புறம்.
இல்லை இங்கே பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள்.
ஆ ஆமாம், வேறு எதுவும் சொல்லுமா இல்லை, வேறு எதுக்கும் இல்லை.
இது அழகான ஒரு எல்லோ கலர், மாம்பழ கலர் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் உள்ளது. இது எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ.
ஆமாம், அவ்வளோதான். வேறு எதுவும் பிரச்சனை இல்லை.
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சந்தேரி தான். இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. நாங்கள் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். செம லுக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சாரீ. எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான். வெறும் 495 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
இந்த பாருங்க, அதிலே ப்ளூ கலரு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அழகான நேவி ப்ளூ கலரு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இதா, ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு பிங்க் கலரில் ஒரு நல்ல காப்பர் ஜரி போட்ட மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். இது வேணாலும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. வெறும் 495 அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த கலர் பாருங்கள்.
ம்.
இந்த கலர் பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரு. இது ஃபுல்லாமே மேங்கோ புட்டா போட்டு ஒரு அருமையான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப அழகாக இருக்கும், கிராண்டாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பல்லு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன். இது ஒரு ஆஷ் கலர். ஆஷ் கலருக்கு ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க ஃபைனல் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரு. எல்லோக்கு வந்து ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எல்லாமே கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டேன். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சந்தேரி சில்க் தான் ஃபுல்லாமே நான் காமிச்சிருக்கேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜரியோட கொடுத்துருக்கேன். சும்மா நார்மல் ஜரி கிடையாது, ஃபுல்லாமே ஆன்டிக் ஜரி டைப்பில் கொடுத்துருக்கோம். வெறும் 490 ரூபா கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக ஷிப்பிங் இதுக்கு வரும். ஏன்னா ப்ராஃபிட் லெஸ் ஐட்டம். 490 ரூபாய்க்கு ஷிப்பிங் வந்து 50 ரூபா வரும். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் 60 ரூபா மட்டும் தான் வரும். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் 3 சாரி 4 சாரி அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு 20 ரூபா 20 ரூபா எக்ஸ்ட்ரா மட்டும் வரும். அவ்வளோதான், ஒரு வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.